ஸ்மார்ட் மீட்டர் ஒப்பந்தத்தை ரத்து செய்துவிட்டு அரசே செயல்படுத்த வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அதானிக்கு சலுகை காட்டக்கூடாது என்று கூறியுள்ள அவர், மாறாக தனியார் பெரு நிறுவனங்களுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் ஒப்பந்தம் வழங்கப்பட்டால் அதை எதிர்த்து மக்களை திரட்டி பாமக போராட்டம் நடத்தும் என்றும் தெரிவித்துள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான மின்சார இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்தின் முதல் தொகுப்பிற்கான ஒப்பந்தத்தை அதானி குழும நிறுவனத்திற்கு தமிழ்நாடு மின்வாரியம் வழங்கக்கூடும் என்று வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். ஒப்பந்த புள்ளி கோரப்பட்ட காலத்திற்கும் இன்றைக்கும் இடையிலான சூழல்கள் மிகப்பெரிய அளவில் மாறியிருக்கும் நிலையில் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன் குறிப்பிடப்பட்ட விலையில் ஸ்மார்ட் மீட்டர்களை வாங்கக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் மின்சார பயன்பாட்டை துல்லியமாக கணக்கிடும் வகையிலும் மின்சார வாரியங்களின் தொழில்நுட்ப மற்றும் வணிக இழப்புகளை குறைக்கும் வகையிலும் அனைத்து மின் இணைப்புகளுக்கும் ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்துவதை கட்டாயமாக்கும் திட்டத்தை நடுவண் அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் கணிசமான எண்ணிக்கையிலான மின் இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தப்பட வேண்டும். இதற்கான ஒரு மீட்டருக்கு சராசரியாக ரூபாய் தொள்ளாயிரம் என்ற அளவில் மானியம் வழங்கவும் நடுவண் அரசு முன்வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மொத்தம் மூன்று கோடி இணைப்புகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தப்பட உள்ளன. தமிழகத்தின் மாவட்டங்கள் மொத்தம் நான்கு தொகுப்புகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக கடந்த ஆண்டு ஆகஸ்டில் ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டன. அவற்றில் முதல் தொகுப்புக்கான ஒப்பந்தங்களின் விலை புள்ளிகள் இறுதி செய்யப்படும் கட்டத்தை நெருங்கி இருப்பதாகவும், அதில் அதானி குழுமத்தை சேர்ந்த அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் லிமிடெட் குறைந்த விலையை குறிப்பிட்டிருப்பதால் அந்த நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் வழங்கப்படக்கூடும் என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். அதானி குழும நிறுவனம் குறைந்த விலையை குறிப்பிட்டிருப்பதால் அதற்கு ஒப்பந்தம் வழங்கலாம் என்பதை மேலோட்டமாக பார்க்கும்போது சரியான முடிவுதானே என்று தோன்றலாம். ஆனால் ஸ்மார்ட் மீட்டர் குறித்த முழுமையான விவரங்களை நன்றாக அறிந்தவர்களுக்குத்தான் இதன் பின்னணியில் உள்ள குறைகள் தெரியும். ஸ்மார்ட் மீட்டர்கள் என்பது இந்தியாவை பொறுத்தவரை புதிய தத்துவமாகும். சில ஆண்டுகளுக்கு முன்புதான் இந்தியாவில் ஸ்மார்ட் மீட்டர் உற்பத்தி தொடங்கியது. தொடக்கத்தில் மிகச்சிறிய எண்ணிக்கையில் அவை உற்பத்தி செய்யப்படும் போது அவற்றின் விலைகள் அதிகமாக இருக்கும். காலப்போக்கில் அதிக எண்ணிக்கையில் அவை உற்பத்தி செய்யப்படும் போது அவற்றின் விலைகள் இயல்பாகவே குறைந்துவிடும். எடுத்துக்காட்டாக, சில ஆண்டுகளுக்கு முன் ரூபாய் பனிரெண்டாயிரமாக இருந்த ஒரு ஸ்மார்ட் மீட்டரின் விலை கடந்த ஆண்டு ரூபாய் ஆறாயிரமாக இருந்தது. கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் புதுவை அரசு இது தொடர்பாக ஒப்பந்தம் செய்து கொண்ட போது பராமரிப்பு செலவையும் சேர்த்து ஒரு ஸ்மார்ட் மின்சார மீட்டருக்கான தொகையாக ரூபாய் ஆறாயிரத்து நூற்று அறுபத்து ஒன்பது மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருந்தது.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதானி குழுமம் ஒரு ஸ்மார்ட் மீட்டருக்கு எவ்வளவு விலை குறிப்பிட்டிருக்கிறது என்பது தொடர்பான விவரங்கள் துல்லியமாக வெளியாகவில்லை. ஆனாலும் கூட ஸ்மார்ட் மீட்டர்களை வாங்குவதற்கான மூலதன செலவுகளில் ஒரு பகுதியை தமிழ்நாடு மின்சார வாரியம் முன்பணமாக வழங்கவிருக்கும் நிலையில் மீதமுள்ள தொகையை ஒரு மீட்டருக்கு ஒரு மாதத்திற்கு குறிப்பிட்ட தொகை என்ற அளவில் அதானி குழும நிறுவனம் வசூலித்துக் கொள்ளும். அவ்வாறு வசூலிக்கப்படவிருக்கும் தொகை மாதத்திற்கு ரூபாய் நூற்று இருபதை விட அதிகம் என்று கூறப்படுகிறது. தமிழ்நாடு மின்சார வாரியத்திடம் ஒப்பந்த புள்ளிகளை தாக்கல் செய்திருக்கும் நிறுவனங்களால் குறிப்பிடப்பட்டுள்ள தொகைகளில் இதுதான் மிகவும் குறைவு என்றாலும் கூட இன்றைய கள நிலவரத்துடன் ஒப்பிடும்போது இது மிகவும் அதிகமாகும். ஸ்மார்ட் மீட்டர்களை பராமரிப்பதற்கான காலம் ஏழு ஆண்டுகளா அல்லது பத்து ஆண்டுகளா என்பதை தமிழ்நாடு மின்சார வாரியம் இன்னும் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. ஒருவேளை ஒப்பந்த காலம் ஏழு ஆண்டுகளாக இருந்து ஒரு மீட்டருக்கு வசூலிக்கப்படவிருக்கும் தொகை ரூபாய் நூற்று இருபத்து ஐந்து என்று வைத்துக் கொண்டால் தமிழ்நாடு மின்சார வாரியத்தால் முன் பணமாக வழங்கப்பட்ட தொகை இல்லாமல் ஒவ்வொரு மீட்டருக்கும் கூடுதலாக ரூபாய் பத்தாயிரத்து ஐநூறு வசூலிக்கப்படும். அதுவே ஒப்பந்த காலம் பத்து ஆண்டுகளாக இருந்தால் ரூபாய் பதினைந்தாயிரம் ஆகும். மாதாந்திர தொகையை குறைப்பது குறித்து அதானி குழுமத்துடன் பேச்சு நடத்தப்படுவதாக மின்வாரிய அதிகாரிகள் கூறியுள்ளனர். அதன்படி பத்து விழுக்காடு குறைக்கப்பட்டாலும் கூட அதானி குழுமத்திற்கு செலுத்தப்படும் தொகை மிகவும் அதிகமாக இருக்கும். இதை நேரடியாக நுகர்வோரிடமிருந்து மின்வாரியம் வசூலிக்காவிட்டாலும் கட்டண உயர்வு உள்ளிட்ட மறைமுக வழிகளில் வசூலித்துவிடும். தமிழக அரசால் வழங்கப்படும் முன்பணம் தவிர அதானி குழுமத்திற்கு அதிகபட்சமாக ரூபாய் பதினைந்தாயிரம் வீதம் எண்பது லட்சம் மீட்டர்களுக்கு வழங்கப்பட்டால் தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணம் எத்தனை ஆயிரம் கோடி தாரை வார்க்கப்படுகிறது என்பதை எளிதாக கணக்கிட்டுக் கொள்ள முடியும். ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்துவதற்கான ஒப்பந்த புள்ளிகள் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கோரப்பட்டன. அதன் பின்னர் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளாக போகும் நிலையில் இடைப்பட்ட காலத்தில் ஸ்மார்ட் மீட்டர்களின் விலைகள் எவ்வளவு குறைந்திருக்கின்றன என்பதை கருத்தில் கொள்ளாமல் ஒப்பந்த புள்ளிகளை இறுதி செய்வது எந்த வகையில் நியாயம்? இதனால் அரசுக்கு ஏற்படும் நிதி இழப்பை யார் ஏற்பார்கள்? ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்தும் திட்டத்தை மின்சார வாரியமே செயல்படுத்துவதில் என்ன சிக்கல் என்பதை அறிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு ஸ்மார்ட் மீட்டருக்கு நடுவண் அரசின் சார்பில் சராசரியாக ரூபாய் தொள்ளாயிரம் மானியம் வழங்கப்படும் நிலையில் அத்துடன் ஒவ்வொரு மின் இணைப்புக்கும் ஏற்கனவே பொருத்தப்பட்டுள்ள மீட்டருக்கான கட்டணத்தையும் சேர்த்து கழித்துவிட்டால் ஒவ்வொரு ஸ்மார்ட் மீட்டருக்கும் நுகர்வோர் செலுத்த வேண்டிய தொகை ரூபாய் இரண்டாயிரம் முதல் ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு என்ற அளவில்தான் இருக்கும். ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்துவதால் இழப்புகள் கட்டுப்படுத்தப்பட்டு மின்சார வாரியத்திற்கு கிடைக்கும் லாபத்தை வைத்து பார்க்கும்போது இந்த செலவையும் மின் வாரியமே ஏற்றுக்கொள்ளலாம்.
ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டம் ஒரு வகையான சீர்திருத்தம் என்பதை எவரும் மறுக்க முடியாது. ஆனால் அதையே காரணம் காட்டி ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்தி பராமரிப்பதில் அதானி போன்ற பெருநிறுவனங்கள் கொள்ளையடிப்பதையும் அதற்கு தமிழக அரசு துணை போவதையும் அனுமதிக்க முடியாது. எனவே ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்துவதற்காக ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன் கோரப்பட்ட அனைத்து ஒப்பந்த புள்ளிகளையும் மின்வாரியம் ரத்து செய்ய வேண்டும். மின்வாரியமே வெளிப்படையான போட்டி ஏல முறையில் ஸ்மார்ட் மீட்டர்களை கொள்முதல் செய்து மின் இணைப்புகளுக்கு பொருத்த வேண்டும். அதற்கு மாறாக தனியார் பெரு நிறுவனங்களுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் ஒப்பந்தம் வழங்கப்பட்டால் அதை எதிர்த்து தமிழக மக்களை திரட்டி மாபெரும் போராட்டத்தை பாமக நடத்தும் என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.